கல்வியோடைய முக்கியத்துவத்தையும் இந்த அரசு திட்டங்களுடைய மூல கொள்கைகளையும் தெளிவாக எனக்கு முன் உரையாற்றியவர்கள் சிறப்பாக விளக்கம் அளித்திருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்லக்கூடிய கருத்து, கல்வியும் சுகாதாரமும் என்னுடைய இரண்டு கண்கள் போல் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது சமூகத்தோடைய முன்னேற்றம். அதிலும் மீண்டும் மீண்டும் எத்தனையோ திட்டங்களை வகுத்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு படித்து கொண்டே இருக்கணும் என்றதற்காகவே உணவு, உடை, சைக்கிள், இப்போ ஊக்கத்தொகை, முதல்ல அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு, இன்னும் சில நாட்களில் மாணவர்களுக்கு, எந்த அளவுக்கு ஒவ்வொரு மாணவரும் தொடர்ந்து படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நன்மை என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவருடைய அரசாங்கத்தில் இத்தனை திட்டங்களை தீட்டி சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். கொள்கை ரீதியாகவோ இல்லை அரசியல் தத்துவம் ரீதியாகவோ திராவிட இயக்கம் உலகத்திலேயே மிக சிறந்த விளைவுகளை அது நூற்றாண்டு பணியினால் நீதி கட்சி காலத்திலிருந்து கல்வியின் அடிப்படையினால் தமிழ்நாடை இந்த அளவிற்கு பொருளாதாரத்திலையும் சமூக முன்னேற்றத்திலையும் சமத்துவத்திலையும் கல்வியின் மூலம் ஒரு சிறந்த மாநிலமாக, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாகவும் உலக அளவில் பல அளவுகோல் மெட்ரிக்ஸில் சிறந்த மாநிலமாகவும் இன்றைக்கு இந்த நூறாண்டுக்கு மேல் தொடரும் திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் நம்மளை இந்த அளவுக்கு உயர்த்தி விட்டிருக்கின்றன. ஆனாலும் நான் இரண்டு குறிப்பான உதாரணம் உங்களுக்கு கூற வேண்டும். ஒன்று, அந்த அளவுக்கு கல்வியே பெறாத இந்த திருப்பதி அப்பளம் நிறுவனத்தின் ஓனர் திரு ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய சொத்தில் ஒரு மிகப்பெரிய பங்கை சமுதாயம் முன்னேறணும் என்றதற்காக பல இடங்களில் கல்விக்காக அந்த நிதியை தானமாக கொடுத்து, அதற்கு மேல் குறிப்பாக இந்த பள்ளியில் எத்தனையோ திட்டங்கள் உங்களுக்கு வகுத்திருக்கிறார்கள். அறை கட்டுவதல், பல வசதிகள் உருவாக்குதல். அவரை நான் எந்த அளவுக்கு பாராட்டினாலும் அது போதாதது என்று கருதுகிறேன். நான் மட்டுமில்லை, பலர் அவருக்கு சிறப்பான விருதுகள், பாராட்டுகள் அளித்திருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன் ஆனந்த விகடன் பத்திரிகை அவருக்கு ஒரு மிகப்பெரிய விருது அளித்தது. அதை அளிப்பதற்கு என்னை அழைத்திருந்தார்கள். சென்னையில் கலைவாணர் அரங்கத்தில் அந்த விழாவில் கலந்து கொண்டு மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை பாராட்டி அந்த விருதை அளித்தேன். எனவே இந்த பள்ளிக்கு வரும்போதெல்லாம் அவரை போல ஒரு மாமனிதர்கள், அதாவது ஒரு காலத்தில் பேரறிஞர் அண்ணா கூறுவார், நீதி கட்சியுடைய பெருமை என்னவென்றால் உலகத்திலேயே பொருளாதாரத்தில் சமூகத்தில் முன்தங்கியிருந்தவர்கள் பின்தங்கிய இருந்தவர்களுக்காக புரட்சி உருவாக்குறதுக்கு சிறந்த உதாரணம், இல்லை ஒரே உதாரணம் நீதி கட்சி. இல்லைன்னா சாதாரணமாக அவங்கவுங்க அந்தஸ்தை, அவங்களோட இடத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் அரசியல் செய்வார்கள். ஆனால் நீதி கட்சி கிட்டத்தட்ட எல்லாம் படித்தவர்கள், பொருளாதாரத்தில் முன்தங்கி இருந்தவர்கள். ஆனால் போராடினது சமூக நீதிக்கு, சமத்துவத்துக்கு, அனைவருக்கும் கல்விக்காக.
நல்லதே நினை, நல்லதையே செய்.
அதே போல் ராஜேந்திரன் போன்றவர்கள் அவங்களே பெறாத கல்வி அனைவரும் பெறணும் என்ற ஒரு சிறப்பான எண்ணம்
சொல்றதே நல்லது எந்திரிச்சு இதை சொல்லுங்க. அங்க பாருங்க. நல்லதையே நினை, நல்லதையே செய்.
மிகவும் அசாதாரணமானது, தனித்துவம் வாய்ந்தது, பாராட்டத்தக்கது. இரண்டாவது நான் கூற வேண்டியது, கல்வியை பற்றி எத்தனையோ பேர் நல்ல வகையில் பேசுவார்கள், அதோடைய முக்கியத்துவத்தை கூறுவார்கள். நானும் என் முன்னோர்களும் கல்வியின் அருமையை அறிந்து செயல்பாட்டில் காண்பித்திருக்கிறோம் என்றதை உங்களுக்கு உதாரணமாக நான் கூற விரும்புகிறேன். என் தாத்தா 1892 பிறந்தவர். பெரிய சொத்துள்ள, பெரிய நிலமுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அத்தகைய குடும்பங்களில் அந்த காலத்தில் அவ்வளவா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஏன்னா பொருளாதாரத்தில் பெரிய கோடீஸ்வரர்கள், இதுக்கு மேல் நம்மளுக்கு கல்வி என்ன தேவைன்னு நினைப்பாங்க. ஆனால் எங்கள் தாத்தா அந்த காலத்தில் அந்த பொருளாதார ஒரு நல்ல சூழ்நிலையை பயன்படுத்தி அவருடைய குடும்பத்தினால் இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்டு அங்கே பள்ளி, அப்புறம் பல்கலைக்கழகம், அப்புறம் வழக்கறிஞர் படிப்பு எல்லாம் இங்கிலாந்தில் முடித்துவிட்டு இங்கே திரும்பிய பிறகு தொழில் செய்யாமல் மக்கள் பணிக்கு வருகிறேன் என்ற அடிப்படையில் தான் மக்கள் பணிக்கு வந்தார். தேவைக்காக வரவில்லை. கல்வியினால் முன்னேறி சுதந்திரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அடைந்த பிறகு மக்கள் பணிக்கு வந்தார். அதே போல் என் தந்தை சிறந்த வழக்கறிஞராக இருந்து பல ஆண்டுகள் அந்த தொழிலை பல இளைஞர்கள் ஜூனியர்ஸோடு வைத்து, இளைய வழக்கறிஞர்களை வைத்து நிறுவனத்தை நடத்தி சிறப்பாக முன்னேறின பிறகு அதை கைவிட்டு விட்டு மக்கள் பணிக்கு வந்தார். அதே பாதையில் நானும் இங்கே அன்றைக்கு REC Trichy என்று கூறப்படுற பொறியியல் கல்லூரியில், இன்றைக்கு NIT Trichy என்று கூறப்படுற கல்லூரியில் BTech honours chemical engineering என்ற பட்டம் வாங்கி அதற்கு பிறகு அமெரிக்கா சென்று அங்கே 3 பட்டங்கள் MS operations research, PhD cognitive psychology, MBA finance என்று பல துறைகளில் பட்டம் வாங்கி கல்வி பெற்று அந்த அடிப்படையில் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் பொறுப்பில் இருந்து முந்தைய ஒரு மிக சிறந்த பொறுப்புக்கு வந்து சீனியர் மேனேஜிங் டைரக்டர் என்ற அளவுக்கு வந்து தனிப்பட்ட உழைப்பினால் கல்வியினால் கோடீஸ்வரன் ஆன பிறகுதான், என் அப்பா சொத்து ஒரு ரூபா தேவைப்படாத அளவுக்கு கோடீஸ்வரன் ஆன பிறகுதான் நான் திருப்பி இந்தியாவுக்கு திரும்பி இங்கே பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறேன். எனவே எந்த இடத்தில் பிறந்தாலும், அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும், மாண்பு முதலமைச்சர் கூறுவது போல் நீங்கள் பெற கல்வியை யாரும் உங்களிடம் பறிக்கவே முடியாத ஒரு சொத்து. கல்வி முக்கியம் என்றால் எல்லோருக்கும் முக்கியம், அது எந்த அடுக்கில் இருந்தாலும் முக்கியம் என்றதற்கு ஒரு உதாரணமாக நானும் இருக்கேன் என்று கூறி இந்த அரசு திட்டங்கள் மிதிவண்டி மற்றும் சீருடை இன்னைக்கு வழங்கப்படுகிறது. இன்றைக்கு 193 மாணவர்களுக்கு மிதிவண்டியும், முதல் கட்டமாக இந்த பள்ளியில் 495 மாணவர்களுக்கு சீருடையும், மொத்தமாக மதுரை மாவட்டத்தில் 1540 பள்ளிகளில் 2,70,000 மாணவர்கள் மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது என்று கூறி, இதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை. கல்விதான் முக்கியம், அடுத்த தலைமுறை தான் எங்கள் எதிர்காலம் என்று உணர்ந்து உங்களுக்கெல்லாம் எந்தெந்த வகையில் ஊக்கமும் உதவியும் செய்ய முடியுமோ மாண்பு முதலமைச்சர் எல்லா அமைச்சர்களுக்கும் இதை தான் முதல் இலக்காக கொடுத்திருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் 2 நாட்களுக்கு முன் நானும் சென்னையில் சுமார் 80 கோடி ரூபாய் அளவிற்கு பல 10,000 மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் வகையில் பயிற்சி கொடுப்பதற்கு ஐசிடி அகாடமி என்ற ஒரு நிறுவனம், என் துறையில் இருக்கிற நிறுவனத்தில் ஒப்பந்தங்கள், அதாவது அரசு பணம் ஒரு ரூபாய் இல்லை, வெளியேந்து வாங்கி கார்ப்பரேட் பணத்தை வாங்கி வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் பணியில் இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு அடுக்கிலும் காலை உணவு திட்டம் முதன்மை பள்ளியில் படிப்படியாக எல்லா வகையிலும் காலேஜை முடிச்சிட்டு வேலை சேர்ற அளவுக்கு உதவி செய்யும் திட்டங்கள் இந்த திராவிடர் மாடல் அரசு மாண்பு முதலமைச்சர் தலைமையில் நடத்தி கொண்டு வருகிறது. முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை அனைவரும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.